எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் V S Geetha, V S G Tamil channel. Subscribe press பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஎஸ் கீதா பேசுகிறேன். அன்பே பலம், மனிதமே துணை. அவளும் கவிதையும் டூ பாகம் பதிமூணில் வந்து முனிசு கூட ஒரு பொண்ணு வந்திருக்கு. அந்த பொண்ணு யார், என்ன அப்படிங்கிறத, எதுக்காக முனிசு கூட அந்த பொண்ணு வந்திருக்கு அப்படிங்கிறதையும் கேட்போம். சான்றும் சான்று அவங்க தாத்தாவும் நரேந்திரா அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. இந்த விஷயத்த சொல்கிறதுக்காக என்ன ஆகுது அப்படிங்கிறத இந்த கதையில் நாம் கேட்போம். உங்களோடு நானும் கேட்கிறேன். நன்றி. சிட்டம்மா, அப்பச்சி அப்பச்சி அம்மா என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் வாங்குறா. அதுக்கு அவங்க முனுசாமி சித்தி, ஏய் சிட்டம்மா, என்ன இந்த நேரத்தில், அதுவும் முனுசாமி கூட வந்திருக்க, அவங்க வரலையா அப்படின்னு கேட்க, அதுக்கு சிட்டம்மா, பெரியத்த நீங்கள் கேட்குறதெல்லாம் அப்புறம் கேளுங்க, முதல்ல என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, நீங்கள் ரெண்டு பேரும் ஏன் இந்நேரத்தில் வந்திருக்கீங்க? எங்கே உங்கள் தாத்தா பாட்டி அவங்க வரலையா? என்ன முனுசாமி இந்த நேரத்தில் ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க, என்ன அப்படி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு சிட்டம்மா, ஆ எல்லாம் உங்கள் தங்கச்சியை தான் சொல்லணும் அப்படின்னு சொல்ல, ஏன் அவளுக்கு என்ன அப்படின்னு கேட்க, அதுக்கு சிட்டம்மா, ஆ இத்தனை வருஷம்ல தாத்தா பாட்டி தான் என்னை பிறந்த குழந்தையா எடுத்தாங்க. என் அம்மா அப்பா இறந்ததுலேருந்து அவங்க தான் எடுத்து வளர்த்துனதான் எல்லாரும் சொல்கிறீங்க, எனக்கு தெரியாது. எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து நான் இவர் முகத்தை தான் பார்க்குறேன். இவர் எனக்கு பொட்டு, பூவு, சீலை, துணிமணி, பாவாடை சட்டை சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் எல்லாமே அவரு தான் என்னை பார்த்துக்கிறாரு. அது மட்டுமா, அவருக்கு நான் சுடுதண்ணி வச்சு கொடுக்கவும் சோறாக்கி பொங்கி போடவும் தாத்தா பாட்டி பார்த்துக்கிற மாதிரி அவரையும் சகலமும் நான் பார்த்துக்கிறேன். இப்படி சின்ன வயசுலேருந்து நான் பெரிய மனுஷி ஆகிற வரைக்கும் எல்லாத்தையும் அவர் முகத்தையே பார்த்துட்டு வந்து இன்னைக்கு திடீர்னு அவங்க பையனை கட்டிக்கணும்னு சொன்னால் நான் எப்படி கட்டிப்பேன்? நீங்களே சொல்லுங்க பெரியத்த, சின்னத்தை பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு சொல்ல, இருக்கட்டும், அதுக்காக இந்த நேரத்தில் கிளம்பி வந்துடுறதா சொல்லு? நல்லாவா இருக்கு? என் தங்கச்சியும் தங்கச்சி வீட்டுக்காரும் காலையில் எழுந்து முழிப்பா பார்த்தா என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? அவங்க நினச்சதான் நடக்கும். நான் எவ்வளோ சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறாங்க. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும்ல, புரிஞ்சுக்கவும் மாட்டேங்கிறாங்க. இதுக்கு மேலே நான் என்னதான் சொல்கிறது பெரியத்த? அதான் முனிசு மாமா கூடயே நானும் இங்கேயே வந்துட்டேன். என்னை யாரும் தப்பாக எடுத்துக்கூடாது அப்படின்னு சிட்டம்மா சொல்ல, தங்காலம்மா, இது சான்று அவங்க வீட்டு காரு தானா ப்ளஸர் காரு இங்கே வந்து நிற்கிது? இது கடைசி பஸ்ஸுக்கு போகிற நேரமாச்சே, என்ன அவ்வளோ அவசர அர்ஜென்ட்டாக இருக்குன்னு வந்திருக்காங்க தெரியலீங்களே. அவங்க இறங்கி வந்து என்ன ஏதுன்னு சொன்னாதான் தெரியும். ஆ வாங்க வாங்க பெருசு, வணக்கம். ஏ சான்று, என்னையா இந்த நேரத்தில்? என்ன பெருசு அப்படின்னு வைரநாதன் கேட்க, அதுக்கு தங்காளம்மாவும் என்ன இவ்வளோ தூரம், அது இந்த ராத்திரியில அப்படின்னு கேட்க, அதுக்கு சான்று அவங்க தாத்தா, முனிசு ஒரு பெண்ணோட வந்திருக்கிறான், அதான் உங்ககிட்ட தகவல் சொல்லிட்டு கூட்டிட்டு போகலான்னு வந்தேன், கொஞ்சம் வந்தால் பரவாயில்ல வீடு வரைக்கும் அப்படின்னு சொல்ல, தங்காள அம்மாவும் வைரநாதனும் ஒருவருக்கு ஒருவர் பார்த்துக்கிட்டு, சரி வாமா உடனே கிளம்பி போகலாம், வீடு அப்படின்னு சொல்ல, ஆ எல்லாம் பார்த்துக்குவாங்க, எல்லாரும் இருக்காங்க அப்படின்னு சொல்ல, சரி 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 அப்படின்னு சொல்லி அதுக்கு சான்று அவங்க தாத்தா, சான்று கடைசி பஸ்ஸு வர நேரம் நீ கிளம்பி நேராக போய் நரேந்திரனை பார்த்துட்டு வந்துரு சரியா, நாங்கள் போய் இது என்ன ஏதுன்னு பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்ல, சரி தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சான்றும் போக இவங்களும் ப்ளஸர் காரில் ஏறி சான்று அவங்க தாத்தா வீட்டுக்கு போகிறாங்க முனிசை பார்க்க. நரேந்திரனா நரேந்திரனா, ஏ சான்று வாப்பா, எப்படி இருக்க? ம் இருக்கண்ணா. அப்புறம் உனக்கு படிப்பு முடிஞ்சுச்சா? ஆ முடிஞ்சுண்ணா, அடுத்தது இது படிக்க போகிறேன். ஆ இங்கே படிக்காமல் வேற எங்கேயோ படிக்க போறியாட்டிருக்குது. ஆமாண்ணா, அதை விட முக்கியமான விஷயம் என்ன? என்னாச்சு சொல்லு சான்று. ஆ முனிஸ் அண்ணா ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்திருக்காரு. ஐயோ, எங்கே? எந்த வீட்டுக்கு? நம்ம வீட்டுக்கு தான். அங்கே இல்லை, தாத்தா வீட்டில் இருக்கு. ஓ, பெருசு தாத்தா வீட்லையா? ஆ ஆ அங்கேயே தான். ஆ அண்ணா, அது மட்டும் இல்லை, தாத்தா சொல்லி அனுப்புனாரு, மார்க்கெட்டில் சந்தையில் ஏதோ விசேஷம் நடத்துகிறாங்களாம், அதுக்கு நீங்கள் நாடகம் போடுறதா சொல்லியிருந்தீங்களாம். ஆ அது சனிக்கிழமையா? சனிக்கிழமையா? நாளைக்கா? ஆ நாளைக்கு தான்ண்ணா. நாளைக்கு? ஐயோ, நாளைக்குன்னா எப்படி? இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. ஆமாம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ஐயோ இப்போ வந்து சொன்னா நான் என்ன பண்ணுறது? அதெல்லாம் எனக்கு தெரியாது. தாத்தா சொன்னார், சனிக்கிழமை சாயந்தரம்லாம் நீங்கள் அங்கே வந்துருங்க. ஆமாம், இந்த பாட்டு எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே, உங்களுக்கு தெரியுமா அந்த பாட்டெல்லாம்? எப்போ கேட்டீங்க? அதுக்கு நரேந்திரன், என்ன பாட்டு கேட்டேனா? இது நான் தான் புதுசாக இப்போ தான் பண்ணியிருக்கேன், புதுசாக, அதுவும் ஒத்திகை பார்த்துட்ருக்குறோம். நாளைக்கெல்லாம் இந்த பாட்டு காலையில் பதினோரு மணிக்கு இங்கே காலேஜ் முழுவதும் கேட்க போகுது அப்படின்னு சொல்ல, அதுக்கு சான்று, அண்ணா இந்த பாட்டு போடவே போடாதண்ணா. ஏன் என்னாச்சு? போட வேண்டாண்ணா, போட வேண்டாம். டேய் எல்லாமே முடிஞ்சிருச்சு, நாளைக்கு காலையில் பதினோரு மணிக்கு இது போட போகிறோம். இல்லை வேண்டாம் வேண்டாம், நீ பாடவே பாடாதண்ணா. டேய் ஏன்டா இப்படியெல்லாம் சொல்கிற? இங்கே வாண்ணா, உன் காதில் தான் சொல்லணும். உன் ஃப்ரெண்ட்ஸுங்க எத்தனை பேர்த்து முன்னாடி, நண்பர்கள் முன்னாடி நான் சொல்ல மாட்டேன். சரி சரி சொல்லு, வாண்ணா கொஞ்சம் தள்ளி வா பக்கத்தில் அப்படின்னு சொல்லி சான்று ரகசியமாக காதில் ஏதோ சொல்ல, அதுக்கு நரேந்திரன் அதிர்ச்சியாகி நிற்க, அப்போ என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு கொஞ்ச நேரம் சான்று கூட பேசிகிட்டு இருக்க, அதுக்கு சான்று சொன்னான், பேசாம நீ நாடகம் போட்டுருண்ணா அப்படின்னு சொல்ல, ஏய் நாடகமெல்லாம் பண்ணணும்னா அவ்வளோ சீக்கிரம் போட முடியாதுல்ல அப்படின்னு சொல்ல, அண்ணா நாம தான் ரிஹர்சல் பார்த்து வச்சுருக்கோம்ல, எல்லாம் ஒத்திகை பார்த்து ரெடியாக வச்சுருக்குறோம்ல, சனிக்கிழமை போடுற நாடகத்துக்கு அதை இங்கேயே அரங்கேற்றம் பண்ணிரே அப்படின்னு சொல்ல, அதுக்கு நரேந்திரன் கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்து யோசிக்க. நன்றி. அன்பே பலம், மனிதமே துணை. அவளும் கவிதையும் பாகம் பதினைந்தில் நாம் கேட்போம். நன்றி.